திருநள்ளாறியில் இருக்கும் முதன்மை கடவுள் சிவ தர்பாரண்ய ஈஸ்வரர் ஆவார். அவரின் திருவடியை முதலில் வழிபட்டு மனதார சிவபக்தரான சனீஸ்வரரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்யுங்கள். அதன் பின்பு தாயாரின் திருவடிகளை வணங்கி நவக்கிரக தோஷங்கள் அகல வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். சனீஸ்வரர் ஏறக்குறைய இருபத்திரண்டரை வருடங்களுக்கு ஒரு ஜாதகரை மூன்று முறை ஒருவருடைய வாழ்நாளில் தொடர்பு கொள்கிறார். அதில் ஏழரை சனியின் காலத்தில் அவர் எந்த தீய பலன்களையும் யாருக்கும் தொடர்ந்து ஏழரை ஆண்டும் வழங்குவது இல்லை. அதையும் மூன்று பகுதிகளாக பிரித்து தான் பலன்களை வழங்குகிறார். மகா சிவராத்திரி. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில், தர்ப்பாரண்யேசுவரர் கோவில், நவகிரக தலங்கள். சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை என்பார்கள். ஒரு மனிதனின் வாழ்நாளில் இரண்டு முதல் மூன்று முறை சனி பகவான் ஏழரை ஆண்டுகள் பிடித்து கொண்டு வாழ்க்கை பற்றிய புரிதலை, பக்குவத்தை தரக்கூடியவர். ஏழரை ஆண்டுகள் எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுக்கிறாரோ அதே அளவிற்கு சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் போது நலன்களை அள்ளி கொடுப்பார் என்பார்கள். சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் பயணிப்பார். நவகிரகங்களிலேயே ஈஸ்வரன் பட்டம் ஒரே கிரகம் சனி பகவான் மட்டுமே. இவர் தர்மத்தை நிலை நாட்டுபவர் என்றும் சொல்வார்கள். விநாயகர், ஆஞ்சநேயரை வழிபடுபவர்களையும் சனிக்கிழமையில் விரதம் இருந்து வழிபடுபவர்களையும் சனி பகவானின் கெடு பார்வை ஒன்று செய்யாது. திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில். திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில் நவகிரக தலங்களில் சனீஸ்வர பகவானுக்கு உரிய முக்கிய பரிகார தலமாக போற்றப்படுவது புதுச்சேரி மாநிலம் திருநள்ளாறு தலத்தில் உள்ள தர்ப்பாரண்யேசுவரர் கோவில் ஆகும். இது புதுச்சேரி மாநிலத்திற்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது. சனி பகவான் நவகிரகங்களில் மந்தகாரகன் என குறிப்பிடப்படும் சனீஸ்வரன் சூரிய தேவன் மற்றும் சாயா தேவியின் மகன். காகத்தை வாகனமாக கொண்டவர். கருப்பு நிற வஸ்திரமும் எள் தானியமும் சனீஸ்வரனுக்கு விருப்பமானதாக சொல்லப்படுகிறது. சனியின் வக்கிர பார்வையில் இருந்து தெய்வங்களும் கூட தப்ப முடியாது. சனி பகவானின் ஒவ்வொருவரை ஏழரை ஆண்டுகள் பிடித்தே தீருவார். ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் மட்டுமே சனி பிடிக்காத தெய்வங்களாக சொல்லப்படுகின்றன. சனி பகவான் பரிகார தலங்கள். புதுச்சேரியில் உள்ள திருநள்ளாறு தலம் தவிர தேனி மாவட்டம் குச்சனூரில் உள்ள சனீஸ்வரன் கோவில், கோவை மாவட்டம் புளியகுளம் லோக நாயகர் சனீஸ்வரன் கோவில் ஆகியன சனி பகவான் பரிகார தலங்களாக உள்ளன. இலங்கையில் உள்ள திருகோணமலை சனீஸ்வரன் கோவிலும் சனீஸ்வரனுக்கு உரிய தலமாக குறிப்பிடப்படுகிறது. ஒரு முறை இப்பகுதியை ஆண்ட மன்னன் தீவிர சிவ பக்தனான இடையனிடம் தினமும் இக்கோவிலில் உள்ள சிவனின் அபிஷேகத்திற்காக பால் கொடுக்க உத்தரவிட்டார். இடையனும் தவறாது அபிஷேகத்திற்கு பால் வழங்கி வந்தான். அரசு அதிகாரி ஒருவர் இடையனை மிரட்டி அந்த பாலை தனது வீட்டிற்கு எடுத்து கொண்டு சென்றார்.
அபிஷேகத்திற்கு பால் வராததால் கோவில் அர்ச்சகர் மன்னனிடம் இது பற்றி தகவல் தெரிவித்தார். இடையன் அபிஷேகத்திற்கு பால் வழங்குவதில்லை என்ற விபரத்தையும் தெரிவித்தார். இதனால் கோபம் கொண்ட மன்னன் இடையனை அழைத்து ஏன் அபிஷேகத்திற்கு பால் தருவதில்லை என விசாரித்தார். ஆனால் அதிகாரிக்கு பயந்து இடையன் மெளனமாக இருந்தான். இதனால் கோபமடைந்த மன்னன் இடையனை கொல்ல உத்தரவிட்டான். இந்த தண்டனையில் இருந்து தன்னை காப்பாற்றும்படி சிவபெருமானிடம் வேண்டினான் இடையன். இடையனை காப்பாற்றி தவநின்றதொரு செய்த அரசு அதிகாரியை தண்டிக்க நினைத்த சிவபெருமான் தனது சூலத்தை வீசினார். அது இடையனை காத்ததுடன் தவறு செய்த அதிகாரியையும் தண்டித்தது. சிவபெருமானின் சூலம் செல்வதற்காக பலிபீடமும் கொடி மரமும் சற்று ஒதுங்கி நின்றது.